தம்பி கொஞ்சம் நேரம் பார்க்க.
நீங்க கேட்கவும் மாட்டீங்க.
பார்க்க முடியாது கொஞ்சம்.
பார்த்தவங்க அப்படியே லைட் லைட்டா கிளம்புங்க. வாங்க. அப்படியே பார்த்துட்டு கிளம்புங்க. வாங்க.
பாரு ஐலினே, தெரியுதா இல்லையாப்பா? ஆ, இப்ப பாரு.
அமைதியா இருங்கம்மா. நாங்களாம் இப்பதாம்மா வந்தோம்.
தெரியலம்மா ஒண்ணுமே.
வாங்க வாங்க, நாங்க எதுவும் சொல்லவே இல்லை, வாங்க.
அந்த
தூரமா இருந்ததுல வெளிச்சம் ரொம்ப இதா
தூரமா இருந்தா தெரியுமா?
தெரியுமா?
அதுல பாருங்க, அது இதுல பாருங்களேன், இதுல செல்ல கூட அதுல பாருங்களேன், அது லைட்ல பாத்துங்களேன். அந்த முடி அப்படியே அந்த முடி வந்து அசைற மாதிரி தெரியும் பாருங்க.
என்ன தள்ளுறீங்க?
அந்த சந்துல ஆனா சிக்கிருவாங்க.
அப்படியே பார்த்து பார்த்து கிளம்புனாங்க.
கண்ணை மட்டும் பாரு. நீ இப்படி நின்னுக்கியா?
முடி அசைற மாதிரி தெரியுது பாரு. அந்த லைட் தெல்லுங்க பாரு.
இல்ல, மொத அசந்தது மாதிரி தெரியும்.
அந்த முடி அசையுது பாருப்பா.
அந்த அரிசி
முகத்துல அந்த கோடு, கண்ணுல கோடு மாதிரி கோடு போட்டிருக்கா, இல்ல கோடா என்னன்னே தெரியல. அது கிழிச்சல் மாதிரி தான் இருக்குது கண்ணுக்கிட்ட.
இல்ல, அந்த வெளிச்சம் அந்த பெயிண்ட் இருந்து
கவர்.
அதாவது இந்த கண்ணு வந்து நேரா பாக்குது, இந்த கண்ணு கீழேயே பாக்குது.
கீழே பாக்குது.
இந்த கண்ணு, இந்த கண்ணு.
இந்த கண்ணு வந்து கீழே பாக்குறது கண்ணு மேல பாக்குது பாருங்க.
கீழே கீழே பார்த்த மாதிரி.
செல்ல தெரியுது அங்க எப்படி நல்லா பாருங்க.
ஆமா.
இந்த கண்ணு தான்.
ரைட் கண்ணே, ரைட் கண்ணையே பாருங்களேன் எல்லாரும்.
கீழே பாக்குது.
இந்த கண்ணு கீழே பாக்குது, அந்த கண்ணு நேரா பாக்குது.
நேரா பாக்குது அந்த கண்ணு.
அதுதான் சிமிட்டாரா?
அந்த சைடு நேரா பாக்குது பாருங்க.
இல்லையா?
அங்கிட்டு உள்ள கண்ணு நேரா பாக்குது, இது கீழே பாக்குது.
இந்த திறக்கிறாரு பாருங்க, திறக்கிறாரு பாருங்க, திறக்கிறாரு பாருங்க.
ஆ ஆ
இந்த கண்ணு ஒரே மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
ஒரே மாதிரி கண்ணு ஒரே மாதிரி பாருங்க, எல்லாம் பாருங்க.
கண்ணு ஒரே மாதிரி ஆயிடுச்சு.
கண்ணு ஒரே மாதிரி பாருங்களேன்.
ஆ
கண்ணு ஒரே மாதிரி ஆச்சா?
ஆண்டவரே. ஐயா.
சிரிக்கிறாரு பாருங்க. கண்ணு ஒரே மாதிரி
ஆ, தெரியுது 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 தெரியுதுயா.
நல்லா பாருங்க, தெரியாது பாருங்க. கண்ணு
தெரியுதுயா.
கண்ணு கண்ணு அந்த கருப்பு முழி நகழுது பாருங்க.
நவருதுதான்.
இந்த கண்ணு நகழுது.
கண்ணு டிஃபரெண்ட் தெரியுது பாருங்க. கருப்பு முடிய பாருங்களேன், எல்லாம் கருப்பு முடிய பாருங்களேன்.
கருப்பு முழிய மட்டும் பாருங்க.
கருப்பு முடியே பாருங்க எல்லாம்.
இந்த நகழுது பாருங்க, கருப்பு முழி நகழுது ரெண்டு கண்ணுலயுமே.
நவருது பாருங்க, முடி நவருது பாருங்க.
ஆ
தெரியுதா?
ஆ.
பாக்குறாரு பாக்குறாரு.
கண்ணு முடி நவருது பாருப்பா. கருப்பு முடி நவருது பாருங்க. எல்லாரும் பாருங்க பாருங்க. கருப்பு முடி நவருது பாருங்க.
கருப்பு முழி நகருது.
கருப்பு முடி நவருது, நவருது, நவருது. கருப்பு முடிய பாருங்க.
ஆமா நகருது.
கருப்பு முடி நவருது, நவருது. கருப்பு முடி நவருது.
காட்டியாமியா சொல்ல.
இங்க பாருப்பா, இந்த சைடு ரைட் பாருங்களேன். நல்லா உத்து பாருங்க ரைட் கண்ணுல. கருப்பு முடி நவருது பாருங்க.
பாப்பா தெரியுதாயா? போலாமா? போலாமா சாமி?
தெரியுதா? நவருதா கருப்பு முடி? நல்லா உத்து பாருங்க.
பாப்பா கையே விடுமா.
இந்த கண்ணுல உள்ளது ரொம்ப இது உள்ள போயிருச்சு, இதுக்குள்ள போகுது பாருங்க.
உள்ள போச்சு இந்த கண்ணு ரைட் கண்ணுல உள்ள போச்சு நல்லா. அது வந்து கொஞ்சம் வெளியே நிக்குது அந்த கருப்பு முடி. இது உள்ள உள்ள போச்சு பாருங்க ரைட் கண்ணுல.
இந்த சைடு நல்லா தெரியுது.
இந்த போகுது பாருங்க அக்கா, இதுல தெரியுது பாருங்க நல்லா. அந்த கண்ணு உள்ள போகுது.
செல்ல பாருங்க,
செல்லுல பாரு, செல்லுல பாரு நல்லா.
செல்ல பாருங்க, செல்ல பாருங்க, செல்ல பாருங்க, செல்ல டக்குனு பாருங்க செல்ல.
அந்த கண்ணு முழி நகல்றது தெரியுது.
என்னையாடா தள்ளுற?
நானும் பாக்கணும் ஐயா. இந்த பாருங்க, இந்த கண்ணை மட்டும் பாருங்க, நகழுது பாருங்க இங்கிட்டு இங்கிட்டு ஒரு
அங்க பாருங்க,
ஒரு நிமிஷம் ஆட்டாதீங்க மாமா.
ஆட்டா பாருங்க. அந்த கருப்பு முடி மட்டும் நல்லா பாருங்க, நவரும் பாருங்க.
பாப்பா கண்ணு நவருதாயா? உனக்கு தெரியுதா? சரி வா, இங்கிட்டு வந்துரு.
சின்ன பிள்ளை கண்ணுக்கு நல்லா தெரியும்.
வாயா இங்கிட்டு வா. கழுத்து வலிக்குதுன்னா இங்கிட்டு வந்துரு, போலாம்.
அங்க பாரு தம்பி. கண்ணு தெரியலன்னா என்னைய பார்க்க விடும்.
எட்டி பாரு, எட்டி. அம்மா மேல காலில் ஏறிக்க.
ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இப்ப பாரு மணி.
இல்லையா, இதுல தெரியும். நான் ஏற்கனவே பார்த்தேன் போன வாரம்.